srimathi வழக்கில் இன்னைக்கு முக்கியமான ஒரு திருப்பம் நடந்திருக்கு. அது என்ன திருப்பம்? srimathi தாயார் சென்னைக்கு சென்று காவல் அதிகாரிகளிடம் புகார் மனு கொடுப்பது ஏன்? savukkusankar மீது மிகப்பெரிய புகார் ஒன்று srimathi தாயார் கொடுத்துருக்காங்க. அது என்ன புகார்? அது எதன் மீது அந்த புகார்? சவுக்கு சங்கரும் பிரதீப்பும் ஒரு காலகட்டத்தில் ஒற்றுமையாக இருந்து பிரதீப்பை தனக்கு பிடிக்காத ஒதுக்கி தள்ளிய savukkusankar இப்பொழுது அந்த பிரதீப்பால் srimathi வழக்குக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குன்னு நம்பப்படுது. அது ஏன்? சத்தியம் டிவியில் முக்தாரோட பிரதீப் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. முக்தார்கிட்டருந்தே நமக்கு ஃபஸ்ட்டில் savukkusankar மாட்டினார். kallakurichi க்கு போனங்க, டீ குடித்தேன், டீ எவ்வளோ? 10 ரூபா, அதுவும் 10 ரூபாயாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு பொய்யோட மூட்டையாக savukkusankar அன்னைக்கு வெளிப்பட்டார் மக்கள் மத்தியில். அதன் மீது எவ்வளோ கேள்விகள் வைக்கப்பட்டது. அந்த ஒரு விஷயத்துல சவுக்கு சங்கரை பல பேர் கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் savukkusankar வந்து அந்த மாணவிக்கு மிக மிக ஆதரவாகவே செயல்பட்டார். மறுபடியும் kallakurichi க்கு எப்படி வர வைக்கப்பட்டது, அவர் எப்படி வந்து kallakurichi சக்தி பள்ளிக்கு ஆதரவாக பேசப்பட்டது, அதில் இருக்கும் மர்மம் மட்டுமே பிரதீப் கிட்ட இருக்கு. பிரதீப் வாயை திறந்தா இங்கே எல்லாமே நடக்கும். பிரதீப் பேசின, முக்தார் பேசின வீடியோவை பிரைவேட்டில் போட வேண்டிய கட்டாயம் என்ன நிகழ்ந்தது? ஏன் அது நிகழணும்? முக்தார் இதில் வந்து உண்மையான கேள்விகளை எத்தனையோ கேள்வி கேட்டுட்டாரா? அவ்வளோ அவசியமாக பிரதீப்பை கருதப்படுதா? அப்போ பிரதீப் இந்த srimathi வழக்குக்கு ஏதோ ஒரு வகையில் உதவுவார் அப்படின்னு selvi நினைக்கிறாங்க. அதனால் பிரதீப் பேசினதை பிரைவேட்டில் போட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டு, savukkusankar பணம் வாங்கிக்கிட்டு தான் பேசினாங்க அப்படின்றத நிரூபிச்சு ஆகணும். ஏன்னா இதை நிரூபிக்கப்பட்டால் இந்த கேஸ், srimathi கேஸ் பல்வேறு விதத்தில் இன்னும் பயங்கரமான விஷயங்கள் வெளியில வரும் அப்படின்றத நம்ம கண்கூட பார்க்கலாம். அவங்க வழக்கு கொடுக்குறாங்க karthikpillai மேலே. அந்த வழக்கை இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டு இது வரைக்கும் அது மூவ் ஆகவே இல்லை. ஏன்? karthik பிள்ளைக்கு என்ன அவ்வளோ அதிகாரமா? அவ்வளோ karthikpillai என்ன இந்த அரசாங்கத்துக்கு முக்கியமானவரா? இல்லை அரசாங்கமே அதை பேச வைக்குதா என்ற பல்வேறு விடைக்கு இந்த பிரதீப் பேசுகிற வார்த்தையில காத்துட்ருக்கு. முக்தாரும் பிரதீப்பும் பேசின வீடியோ ப்ரைவேட்டில் போட வேண்டியது என்ன அவசியம்? பிரதீப் பேசினா என்னென்ன தகவல் வெளியில் வரும்? savukkusankar பேசினா என்னென்ன தகவல் வரும்? இப்போ சவுக்கு சங்கரை போலீஸ் srimathi வழக்கில் சேர்த்து இந்த வழக்கில் கொண்டு செல்லுவாங்களா, செல்ல மாட்டாங்களா? இதில் தான் இந்த காவல்துறை மௌனம் சாதிக்குமா? இந்த காவல்துறை srimathi தாயாருக்கு நீதி வழங்குமா?